வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய சிங்கத்தோல் போர்த்திய கழுதை ஒரு கதை, துணைப்பாடம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மிருகத்தினுடைய கதை பார்க்கலாமா? மிருகங்களோட கதை பார்க்கலாமா? பெரிய காடு. அந்த காட்டுக்கு பக்கத்து கிராமத்துல இருந்து கழுதை ஒன்று வந்துதான். அந்த காட்டிற்கு வழி மாறி வந்துருச்சு அது, சரிங்களா? வரும் வழியில் மற்ற மிருகங்கள், நிறைய மிருகங்கள் பயத்தோட ஓடி ஓடி வந்த வந்தது. அதில் ஒரு மான் இருந்தது. அந்த கழுதை வந்து அந்த மான்கிட்ட கேட்டுதான், ஏன் எல்லாரும் வேகமாக இப்படி பயந்துட்டே ஓடி வரீங்க அப்படின்னு கேட்டுதான். அதற்கு மான் சொல்லுச்சான், இந்த காட்டில் சிங்கம் ஒன்று இருக்குது, அதை கண்டு தான் நாங்கள் எல்லாருமே பயப்படுறோம், ஓடுறோம், அது எங்கெல்லாம் பார்த்தா கடிச்சு தின்னுடும் அப்படின்னு சொல்லி பயந்துட்டே சொல்லுச்சான். கழுதையும் சிங்கத்தின் வீரத்தை நினைத்து கொண்டே அப்படியே அவர் அப்படியே அசை போட்டுக்கிட்டே என்ன பண்ணுச்சான், அந்த காட்டுக்குள்ளே போச்சான். கொஞ்ச நேரம் கடந்து போனதுக்கு அப்புறமா ரொம்ப டயர்டாகிடுச்சு கழுதை. ஸோ ஒரு ஓடையை பார்த்தது. சரி தண்ணி குடிச்சிட்டு போகலாம், நம்ம கூட கொஞ்ச நேரம் கொஞ்ச தூரம் ஓடி ஆடி விளையாடணும்னா தண்ணி தாகம் எடுக்கும்ல, அது மாதிரி பாவம் அது ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கான், அதனால் அதுக்கு தண்ணி தாகம் எடுத்துதான். கழுதை வந்து தண்ணீர் குடிக்க அந்த ஓடைக்கு கிட்டக்க போச்சான். அங்கே வந்து சில வேட்டைக்காரர்கள்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மான் தோல், புலி தோல், சிங்க தோல் அப்படின்ற தோலெல்லாம் அங்கே அப்படியே பாறை மேலே காய வச்சுருந்தாங்க. ஏன்னா வேட்டை எதுக்காக வேட்டையாடுறாங்கன்னா, யானையோட தந்தங்கள்லாம் யூஸ் ஆகும், புலி சிங்கம்லாம் வேட்டையாடுறது அதனோட தோல். இந்த முனிவர்கள்லாம் தவம் பண்ணுறதுக்கெலாம் அந்த தோலெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. பல பர்பஸ்க்கு அது யூஸ் பண்ணுறாங்க. அந்த தோலை உரித்து அதை நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி காய வச்சுருந்தாங்க அந்த ஓடைக்கு பக்கத்தில். அந்த பார்த்த உடனே கழுதைக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. உடனே என்ன பண்ணுச்சா, சிங்கத்தோட தே தோலை எடுத்து தன்னோட உடம்புல போட்டு போட்டுச்சான். போட்டுக்கிட்டு அந்த கழுதையும் பா பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிங்கம் மாதிரியே இருக்குமா. ஸோ மற்ற மிருகங்களும் என்ன பண்ணுச்சுன்னா கழுதையை பார்த்து, ஏன்னா சிங்கத்தை பார்த்ததுனால மற்ற மிருகங்கள்லாம் பயந்து ஓடுது. இப்போ சிங்கம் வந்து இப்போ கழுதை வந்து என்ன பண்ணுச்சு, அந்த சிங்கத்தோட தோலை தானே போட்டுட்ருக்கு, பார்க்கறதுக்கும் சிங்கம் மாதிரி இருக்குது. அதனால் இதை பார்த்தோன்னே மற்ற மிருகங்கள்லாம் ஓட ஆரம்பிச்சுதான். ஸோ மிருகங்கள் எல்லாம் தன்னை பார்த்து ஓடுறதை பார்த்தோன்னே அவருக்கு ஒரே சந்தோஷம். கழுதைக்கு கழுதைக்கு கர்வம் தலைக்கு ஏறி போச்சு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த கழுதை வந்து காட்டில் உலாவிட்டு இருந்ததாம். இப்படியே எல்லா மிருகத்தையும் பயமுறுத்திக்கிட்டே அந்த காட்டில் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்திருக்கு. போகிற வழியில் ஒரு நரி, நரி கதையெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல. அந்த கழுதையை பார்த்து சரி அந்த நரியையும் பயமுறுத்தலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்துருச்சு இதுக்கு. நரியின் கிட்டக்க போயிட்டு நரிய நரி கிட்டக்க போகும்போது நரி வந்து இந்த கழுதையை பார்த்தோன்னே சிங்கம் தான் நினச்சிட்டு அது பயந்து நடுங்கிட்டே இருந்துதான். சிங்கராஜா, நான் தெரியாமல் இந்த பக்கம் வந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, என்னை உயிரோட விட்டுடுங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கெஞ்சி கத்திக்கிட்டு இருந்துதான். இனிமேல் இந்த காட்டிற்கே வரமாட்டேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்னு அப்படின்னு ரொம்ப கெஞ்சுதான். கழுதையும் சிங்கம் போலவே வந்து கர்ஜிக்க நினைத்து, என்னதான் இருந்தாலும் சிங்கம் மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டாலும் கழுதையால் சிங்கம் மாதிரி கத்த முடியுமா? கர்ஜிக்க முடியாது. அது என்ன பண்ணுச்சா, இந்த நரி வந்து பயப்பட ஆரம்பிச்சுது. உடனே அதுக்கு கர்வம் தாங்கலை, சிங்கம் மாதிரி கத்துறோம்னு நினச்சிட்டு கழுதை கழுதை மாதிரியே கத்துருச்சு, ஞே ஞே அப்படின்னு. அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருச்சு நரி, இது கழுதையோட குரல், இது சும்மா நம்மளை ஏமாத்துது அப்படின்ட்டு. எனக்கு கோபம் வர்றதுக்கு முன்னாடி இங்கேருந்து போயிடு அப்படின்னு கழுதை சொல்லுச்சான். அதற்கு நரி என்ன சொல்லுச்சா, கழுதையை பார்த்து முடியாது. மேலும் வந்து நரி என்ன பண்ணுச்சா, நீ சிங்கம் போட்டு சிங்க வேடம் போட்டிருக்க கழுதைன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு. உடனே அது எப்படி கண்டுபிடிச்ச? ஆமாம், உன் குரலே தான் காட்டு பிடிச்சிச்சு, என்னதான் சிங்கத்தோல் போத்திக்கிட்டா கூட உனக்கு என்ன இல்லை, வாய்ஸ் இல்லை, சிங்கம் மாதிரி வாய்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சான். ஸோ இது வந்து நம்மளோட மாரல் என்ன, நாம் வந்து நாம தான் இருக்கணும், அப்போ தான் நமக்கு மதிப்பு கிடைக்கும். அடுத்தவங்க மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டா நமக்கு அதுக்கு மதிப்பு கிடைக்காது, சரியா? அவமானம் தான் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும், நமக்கு எது நல்லதுன்னு படுதோ நாம் நாம் நம்மள யாருக்காகவும் நம்மளை மாற்றிக்க கூடாது. நல்ல விஷயத்தில் மாற்றிக்கலாம், கெட்ட விஷயத்துக்கெல்லாம் மாற்றிக்க கூடாது. அவங்க இது வாங்குறாங்க நம்மளும் வாங்குறது, அவங்க அதை பண்ணுறாங்க நம்மளும் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? பக்கத்து வீட்டில் ஒன்று வாங்கினா அம்மா அவங்க வீட்டில் அதை வாங்கி கொடுத்துருவாங்க, எனக்கு இது வாங்கி கொடு அப்படின்னு கெஞ்சி அப்படியே அடம் பிடிக்கலாம் கூடாது, சரியா? நமக்கு என்னவோ அதுதான், ஓகேவா? நன்றிம்மா.